Janani janma சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வார ராசி பலன்கள் என்ற என்பது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சொத்து பரிமாற்றமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெடுதலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள் தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது, இந்த வாரத்திற்கான சில சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் சில பிரிவினைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த வாரத்திற்கான என்ன பரிகாரம் பண்ணிட்டா அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பன்னிரெண்டு ராசிகளுக்கான சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். விருச்சக ராசி நேயர்களை, இந்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்கும்? ஒரு அதிர்ஷ்டமும் இருக்குது, ஒருத்தர் எச்சரிக்கையும் பண்ணிட்டு போவாங்க. ஆணும் சரி பெண்ணுக்கும் சரி. கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசி. இப்போ நான் சொல்கிறது வரும். ஸோ இந்த வாரத்துக்கான ராசி பலனில் இது உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதாவது ஒரு நல்ல செய்தி வாழ்க்கையை உயர்த்தும், ஒரு தவறான செய்தி உங்களை ரொம்ப கவன இருப்பு மற்றும் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்த கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொடக்கங்கள், பழைய முடிவுகள், பழைய பழைய கலகங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் தீரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிச்சிங்கன்னா நீங்கள் பெரிய ஆள், பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய ஆள் நீங்கள். ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள அந்த கோபம் வெடிக்கும். ஆனால் அது முகத்துலையும் தெரியும். கோபம் வெடிக்கிறது முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்கிறோம் இல்லையா, அந்த கோபமானது முகத்தில் தெரியும். சில பேர் சைலண்ட்டாக செய்வாங்க, சில பேர் கிராபரா பண்ணுவாங்க. ஆனால் இந்த சைலண்ட்டாக பண்ணுறாங்க பாருங்கள், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சைலண்ட்டாக பண்ணுவாங்க. எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அப்படியே பார்த்துட்டு சரி நான் பொறுமையாக செஞ்சுக்கிறேன், நான் பொறுமையாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. ஆனால் அந்த வேகம் மட்டும் அந்த முகத்தில் கண்டிப்பாக காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கவனமாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பிஸ்னஸ்லலாம் கொஞ்சம் லாபம் இருக்குது. பழைய மனக்கசப்புக்கள் மாறும், ஓரளவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உடல்நிலையில் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. நண்பர்களிடம் இருந்து சில ஆதரவுகளும் உண்டு. சில நண்பர்கள் நயவஞ்சகமாக பேசி பணத்தை பறிக்க முயற்சி செய்வார்கள். கவனமாக இருங்க. திடீர் செலவுகள், உறவில் கருத்து வேறுபாடு ஏற்படும், உடல் பலவீனம், வாகனத்தில் கவனக்குறைவு ஏற்படும். கவனமாக போங்க, கவனமாக வாங்க. சில விஷயங்கள்லாம் நிம்மதியாக பண்ணுங்க. பய பெண்கள் வண்டி ஓட்டும் போது பயந்துட்டே வண்டி ஓட்டாதீங்க. பதினாறு பதினேழு பதினெட்டு வயசுல இருக்கக்கூடிய பெண்கள், இளம் பெண்கள் முக்கியமாக வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க, ஜாக்கிரதையாக வாங்க. கைகால் நன்னா இருந்தால் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை நன்னா இருக்கும். கை நம்ம கொஞ்சம் வேகமாக போய் கொஞ்சம் ஏதாவது ஒரு அதாவது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லி, அதிலும் கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கிறவனுங்களுக்கே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னு நமக்கு ஏதாவது கிடைக்குமா? நமக்கு ஆரம்பத்தில் சந்தோஷமாக தான் இருக்கும், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. வண்டி வாகனங்களில் கவனமாக நீங்கள் போகல வரல அப்படின்னு சொன்னால், ஏதாவது ஒரு உடல்நிலை குறை பாதிப்பு வந்துருது அப்படின்னு சொன்னால், நம்ம அடுத்த நமக்கு கல்யாணம் பேசும்போது பண்ணும்போதெல்லாம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஆரம்பத்தில் சந்தோஷம், பின்னாடி நமக்கு நஷ்டம், பெரிய டிசப்பாயின்மெண்ட்ல கொண்டு விடும். ஸோ கவனமாக இருக்கணும். நம்மளை நம் நம்ம கவனமாக இருந்தால் இறைவன் சில விஷயங்களை நம்மளை பார்த்துப்பார், அது பார்த்துக்கோங்க. சரியா? நான் எதுக்காக சொல்கிறேன்னா சில விஷயங்கள் எல்லாம் காரணம் இருக்குது, அதுக்காக தான். வீட்டில் இருந்த சில நிறைய நல்ல விஷயங்களுக்கு தம்பதிகளுக்குள்ள நல்ல ஒரு புரிதல் இருக்கும். சில பேருக்கு இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய சில ஆண்களுக்கு விவாகரத்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். பண்றியா இல்லையா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சில பேர் ஆண்களுக்கு சில விவாகரத்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய சில பேருக்கு சில வாய்ப்புகள் உண்டு, பேசுவாங்க, பேச. அதே போல் வீட்டு ரிப்பேர் எக்ஸ்பென்சிவ் அதாவது சில சில விஷயங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வீடு சம்பந்தமான சில பெண்டிங் ஒர்க்லாம் வந்து சீக்கிரமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு இந்த வாரத்தில் சில விஷயங்களை சரி பார்த்துக்கோங்க. சுப செலவுகள் வரும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் சாதகமான முன்னேற்றம் லீகல் வைஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் புதிய கேஸ் தொடங்க வேண்டாம். புதுசாக கேஸ் எதுவும் பதிவு பண்ணாதீங்க, பிரச்சனை வரும். இந்த வாரத்தில் எதுவும் பண்ணாதீங்க, பிரச்சனை கண்டிப்பாக தேடி வரும். வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கோங்க. பார்த்து பொறுமையாக செய்யுங்க. டூ வீலரில் போகும்போது கவனமாக போங்க. அதே போல் ஷார்ப்பு ஷார்ப்பு கட்லாம் இருந்ததுன்னா அதிலலாம் கொஞ்சம் பார்த்து போங்க. ஆன்லைன் ஸ்கேமில் கவனமாக இருங்க. முக்கியமாக ஸ்லிப்பிங் இன் பாத்ரூம் ரொம்ப கவனமாக இருங்க இந்த வாரத்தில். ஆன்லைன் ஸ்கேமில் முக்கியமாக கவனமாக இருங்க, பணம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுபம், வாழ்க வளமுடன்.